உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நற்குணம் படைச்சவங்க, எதுலேயுமே இப்படி தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு கணக்கு போட்டு வாழுவீங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, இலகிய மனது, வாழ்க்கையில் எல்லாரும் நம்பாமல் கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள் விஷயத்தில் நீங்கள் நம்பி ஏமாந்தீங்கன்னு சொல்லலாம். அப்படி எல்லாத்தையும் கடந்து வந்து இன்றைக்கி உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரியான சிரமங்களை சந்தித்தவங்களும் இல்லை. அந்த அளவுக்கு மன அழுத்தங்களில் இருக்கிறீங்க. ஒவ்வொரு முயற்சியும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிட்டே இருக்குது. இனம் புரியாத சிக்கல்கள், நெருக்கடிகள் கொஞ்ச காலமாகவே உங்களை சூழ்ந்து நிற்குது. ஒரு மனுஷன் இழக்கலாம், இழப்பு இழப்புன்றது ஒருத்தருக்கு இருக்கலாம். ஆனால் இழப்புகள் இருக்கக்கூடாது. நிறைய இழப்புகளையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழந்தீங்க, எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்தீங்க. ஆனாலும் இங்கே பிரச்சனை என்னன்னா, உங்களுடைய முயற்சிகளில் முழுமையான சக்சஸ் இல்லை. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, உங்களுக்கு நடக்க வேண்டிய அந்த சக்சஸ் ஏதோ ஒரு விதத்தில் டிராப் ஆகி சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக அமைவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பக்கம் தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டீங்க, வேலையில் நெருக்கடிகளை சந்திச்சிங்க, குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான இன்னல்களை அடைஞ்சிங்க. எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியல. என்ன செய்ய போனாலும் கடைசியில் அது உங்களுக்கே ரிவர்ஸ் ஆகுது. மொத்தத்தில் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ நீங்கள் ஆளாயிட்டீங்க. அப்போது இந்த சூழலிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள், லைஃப்பில் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு வெறியில் இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா போதும்னு நினைச்ச உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் தனஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் நிற்கிறார். யாரு? செவ்வாய் பகவான். இந்த மாதம் முழுவதும் அந்த செவ்வாய் பகவான் அதே இடத்துல தான் இருக்க போறார். ஒன்று தனஸ்தானமும் பாக்கியமும், நாலாம் வீடுன்றது சுகஸ்தானம், ஒரு மனிதனுடைய அந்தஸ்து மரியாதைக்குரிய இடம். இப்போ நாலாம் வீட்டில் செவ்வாய் உட்காரும் பொழுதே உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஆட்டோமேட்டிக்காவே தனம், செல்வம், செல்வாக்கு பெறும்.
இது வந்து ஒரு டாப் பொசிஷன்ல வேலை செய்யும் ஒன்று. அடுத்தது பாக்யாதிபதியும் அதே இடத்துல போய் நிற்கிறார். அப்போ பாக்யாதிபதி அந்த இடத்துல நிற்கும் பொழுது ஆல்ரெடி தனஸ்தானத்தினாலே உங்களுக்கு நடக்கிறதுன்னா இத்தனை நாளா குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்க மதிப்பு மரியாதையை காப்பாத்திக்க, உங்களுடைய நாணய நம்பிக்கையத்தை காப்பாற்ற, எங்கெங்க வாங்கக்கூடாதோ எவ்வளோக்கு வாங்கக்கூடாதோ எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி வாங்குற இடத்துலையும் கொடுக்குற இடத்துல எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்றீங்க. ஆனால் கடன் இங்கே தீரலை, அதிகம் தான் ஆயிட்டு இருக்கு, பயம் உருவாயிட்டு இருக்கு. எங்க நம்ம அந்தஸ்து மரியாதை ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிடுமோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த விதத்தில் இருக்குது, இன்னும் சிலருக்கு தன் பெற்ற பிள்ளைகள், தன் குடும்பம், தன் விரலை தன் கண்ணு குத்துருமோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்கள். அப்போ இந்த நிலையில ஒரு மாற்றங்கள் வேணும்னா இந்த குடும்பஸ்தானம் பலம் பெறணும். அப்போ குடும்பஸ்தானம் பலம் பெற்றுச்சு, தனஸ்தானமும் பலம் பெற்றுச்சு. அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரப்போகுது, தனஸ்தானம் வந்து தனம் செல்வம் வரப்போகுது. அப்போ உங்களுடைய வரவு செலவு கடன் சுமைகள் எல்லாமே தீரப்போகுது. ஏதோ ஒரு விதத்துல இந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. ஒன்று, உங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியில டாப் பொசிஷன்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அந்த வளர்ச்சி மாபெரும் யோகத்தை உண்டாக்கிடும். ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. அப்போ லாபம் பெருக்க போகுது. தொழில நீங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல இலக்கு அடைய போறீங்க. அடுத்தது வேலையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. இத்தனை நாள மன உளைச்சலோட செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு பல்வேறு விதமான இடைஞ்சல்கள், சிக்கல்கள், அந்த சிக்கல்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் கூட கிடைக்காத அளவுக்கு பாதிப்புகளில் சூழ்ந்து நின்னீங்க. அந்த நிலைகளில் இருந்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதற்குரிய முயற்சிகளை இப்போ ஸ்ட்ராங் பண்ணுங்க. வேலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அந்த வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல்களும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேலையே கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்க போகுது. ஏன் இவ்வளோ வேலையினுடைய சார்ந்த இடத்தை பற்றி சொல்றேன்னா, அந்த குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுறதுனால தான். அதே போல இந்த இடத்துல குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல பாக்யாதிபதியும் போய் பலம் பெறாரு. உங்களுக்குரிய பாக்கியங்கள் எல்லாமே பலம் பெற போகுது. என்னன்னா, ஒன்று உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய அமைப்புகள், அவங்களுக்கு திருமண மேன்மைகள் நடக்கலைன்னு நினைச்சீங்கன்னா நடக்க போகுது. அடுத்தது வேலை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கிடைக்க போகுது. இன்னொன்று சொல்லணும்னா, அவங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை தொடங்கி அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு லாஸ் ஆயிட்டாங்க. அதில் ஏதாவது மாற்றங்கள் கிடைச்சி அவங்க ரிலீஃப் ஆகணும். சிலரெல்லாம் கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரைக்குமே சிவில் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. இதில் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து திருமணம் பண்ணியிருப்பீங்க. அந்த திருமணமே இன்னைக்கு டைவர்ஸில் போய் நிற்கக்கூடிய நிலைமை உருவாயிருக்கு. அந்த நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும்.
அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகி இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு, புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமையும். ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுடைய பஞ்சமஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. அந்த புதன் மீண்டும் ஏழாம் வீட்டில் போய் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைய போறார். இதுல ஹைலைட்டே என்னன்னா, உங்களுடைய நாலாம் வீட்டிற்கு அதிபதி தான் அந்த புதன். அவர் உச்சம் பிளஸ் ஆட்சி. அப்போ நாலாம் வீடுன்றது அந்தஸ்து, மரியாதை, வாழ்வாதாரம் பெரிய வாழ்வாதாரம் பெரிய லெவலுக்கு முன்னேற போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க. பாக்கியங்களுக்குரிய உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையினுடைய அடித்தளம் எல்லாமே டாப் லெவலில் வளர போற போகுது. அவங்களுடைய கல்வி ரீதியில மேன்மை, ஆரோக்கிய ரீதியில மேன்மை உண்டாக போகுது. குறிப்பாக மனைவி, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால குடும்பமே பிரிஞ்சு நீங்கள் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சவங்க மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டங்களில் பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த நாலாம் வீடுன்றது ஒருத்தருடைய வண்டி, வாகனங்கள், பூமி, சொத்துக்கள், வீடு சம்மந்தப்பட்ட இடம், இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. வீடு கட்டலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று வீடு கட்ட வாய்ப்பு உருவாக்குவீங்க, இல்லைன்னா வாங்குவீங்க அட்வான்ஸ் கொடுத்து, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு தயவு செய்து மூணு ஆப்ஷனில் ஒன்று வீடு கட்ட வாய்ப்புகள் கிடைச்சாலும் பண்ணிக்கோங்க, பூமி வாங்க வாய்ப்புகள் கிடைச்சாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் வண்டி வாகனங்கள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரி எச்சரிக்கையாக அதை அவாய்ட் பண்ணுங்க. மீறி வேறு வழியே இல்லை, என்னுடைய இப்போ தேவைக்கு ஒரு வேலைக்கு போகிறதுக்கு கூட வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். பட் ஆடம்பரமாக காரு, ஆடம்பரமான விஷயங்கள் வேண்டாம். அந்த கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட தொழில் சார்ந்திருந்தால் தப்பு இல்லை, ஆனால் அதை லிமிட்டாக பண்ணுங்கள். பட் அதில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகள் இருந்துடாமல் பார்த்துக்குங்க. கடந்த காலகட்டங்களிலேயே மீனராசி அன்பர்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க, இப்போ சந்திக்க வேண்டாம். அதனால் சந்திக்க மாட்டீங்க எச்சரிக்கையுடன் இருந்தால். அடுத்தது வந்து வரவு செலவு மற்றவங்களை நம்பி கொடுக்கறது வாங்குறதால ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் இருக்கிற வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால தேவையில்லாத இடைஞ்சல்கள், நெருக்கடிகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. சில நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சி ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. வெளிநாடு முயற்சி எடுத்து போகணும்னு நினைச்சவங்களுக்கு தடைகள் உண்டாய உண்டாயிருந்திருக்கும். அந்த தடைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு மீண்டும் கைக்கூடி வரும். அதற்குரிய வாய்ப்புகள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சான்சஸ் கிடைக்கும், நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த அக்ரி விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, டெக்ஸ்டைல்ஸ் துணி நெசவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல சேஞ்சஸ், நல்ல மாற்றங்கள். வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் வந்து மீண்டும் ஏழாம் வீட்டிற்கு பதினாறாம் தேதிக்கு மேலே வரப்போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போது சுக்கிரன் வந்து சினிஃபீல்டுக்கு உகந்தவர், ரொம்ப நல்லா இருக்கும். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால அக்ரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நிறைய பேர் மற்றவங்களுடைய வாய் வார்த்தைகளை நம்பியும் சில ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டதை பிடிக்கணுன்ட்டு வேறு வழி இல்லாமல் நீங்கள் நல்லதுக்காக நினச்சி இறங்கி கடைசியில் குடும்பத்திற்கு தேவையான சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலைமைகள், சிலர் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டு இன்றைக்கி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. மீண்டும் இதனால் நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்கு எல்லாமே சிதறக்கூடிய அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. மற்றவங்கெல்லாம் உங்களை தேவையில்லாத விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைக்கு எல்லாமே சந்திச்சிருக்கிறீங்க. அதனால் இதை விட்டு நீங்கள் வெளியில் வரணும். மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க, வளர்ச்சி அடைய போகிறீங்க. வரக்கூடிய காலங்கள் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல ஊன்றுகோலாக இருக்கும். கவலைகள் வேண்டாம், முயற்சிகளை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல மேன்மை அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்குது. அந்த திசாபுத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த பரல்களில் எத்தனை பரல்கள் இந்த கிரகங்கள் பெற்றிருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா சற்று குறையுமான்றது பொறுத்து அமையும். ஒரு மூணுக்கு மேலே இருந்துட்டால் டாப் லெவலில் இருப்பீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஏழெல்லாம் இருந்துட்டால் திடீர் அதிர்ஷ்டமே அடிக்கும். அதே மூணுக்கு கீழே வந்துட்டால் அப்படியே நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக முன்பதிவு செய்து அனுப்பி தெளிவாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.